Hi friends, welcome to GP Samayal. இன்றைக்கி சைனீஸ் ஸ்டைலில் பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்: 1 kilo chicken, soya sauce, green chilli sauce, 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, கொடை மிளகா, 2 பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயத்தழை, மிளகுத்தூள், 2 ஸ்பூன் சர்க்கரை, உப்பு, வினிகர், சோள மாவு, பெருஞ்சீரகம் கொஞ்சம், பட்டை. அவ்வளோதான் தேவையான. சோள மாவு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் சின்ன சின்னதாக வச்சுக்கலாம். இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். அரை மணி நேரம் சிக்கன் ஊறிடுச்சு. பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெயில் போட்டு எண்ணெய் சூடு ஏறிட்டு நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வறுத்தோம்னா அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். சோம்பும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமானோன்னா கொடை மிளகா போட்டுக்கலாம். சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் காரத்துக்கு தேவைக்கு ஊற்றிக்கலாம். வினிகர் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி உள்ளே ஊற்றலாம். நல்லா கொதிச்சோன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றினா கொஞ்சம் கெட்டித்தன்மை வரும். சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ சைனீஸ் பெப்பர் சிக்கன் ரெடி. நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். வெங்காயத்தழையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சைனீஸ் பெப்பர் சிக்கன் ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.